இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு சூப்பரான அரசு வேலையை பார்த்தா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏதாவது ஒரு டிகிரி மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஆண்கள் பெண்கள் நீங்கள் தாராளமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் தெளிவாக அப்டேட் பண்ணுற இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் பிஃபோர் that நம்ம சேனலுக்கான அஃபீஷியல் டெலிகிராம் லிங்க் ஆகட்டும் இல்லை வாட்ஸ்அப் லிங்க் ஆகட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஏன் நான் ஜாயின் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நிறைய Jobcaam நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து தெரிவிக்கப்படாது. ஸோ லேட்டாக தான் வரும். பிஃபோர் that நம்ம டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அப் டு டேட் வரக்கூடிய ஜாப் ரிசல்ட், அட்மிட் கார்டு எல்லாமே நம்மளோட வாட்ஸ்அப் அண்ட் நம்மளோட டெலிகிராம்னு தெளிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்திருக்கிற இந்த கவர்மெண்ட் ஜாப்ல என்ன விதமான பணிகள்லாம் இருக்குதுன்னா, ஸோ குரூப் ஏ கேட்டகரிக்குள்ளார வரக்கூடிய Indian Administrative Service, Indian Foreign Service, Indian Police Service, Indian Postal Service சொல்லிட்டு இருபத்தி மூணு விதமான பணிகள் இருக்குது. So Indian Railway Protection Force, Railway Management Service, Indian Postal Service and Telecommunication Account Service அப்படின்னு சொல்லிட்டு twenty three types of jobs இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது vacancies including the backlog vacancies சேர்த்து நைன் செவன் நைன் தான். இதில் thirty eight vacancies for persons with benchmark disabilities also நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். க்ரைட்டீரியாவில் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசில் ஆரம்பித்து முப்பத்தி ரெண்டு வயசு உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு படி. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு ஆகஸ்ட் தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்து ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ளே பிறந்தவங்க நார்மலாக ஜென்ரல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு மத்திய அரசு தரக்கூடிய அனைத்து விதமான ரிசர்வேஷன்ஸ் உண்டு. ஃபார் எஸ்சி எஸ்டி கேட்டகரி பீப்புளுக்கு ஃபைவ் இயர்ஸும் அண்ட் ஓபிசி நான் கிரிமிலேயர்ஸ்க்கு த்ரீ இயர்ஸ்க்கான ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வழங்கப்படும். மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா graduate degree of any of the university, எந்த யூனிவர்சிட்டிலையுமே அரசு அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டியில் நீங்கள் டிகிரி முடித்தவங்க இந்த எக்ஸாமினேஷன்ஸுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இந்த எக்ஸாம் பொறுத்தவரையில் ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம் இருக்கும். ஸோ ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறதுக்கான சிலபஸ், மெயின்ஸ்க்கான சிலபஸ் எல்லாமே இந்த பிடிஎஃப் காப்பியில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் காப்பிக்கான லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மோடில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், வேறு எதுலேயும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா for S C S T women's category பீப்புளுக்கு எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது கிடையாது. இவங்களை தவிர்த்து பாக்கி எல்லாருமே நீங்கள் ஆன்லைனில் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஃபீஸ் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேண்டிடேட்டோட ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி அப்புறம் persons with benchmark disabilities யாரும் ஃபீஸ் பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாக்கி எல்லாரும் நீங்கள் நூறுரூவா ஃபீஸ் பே பண்ணணும். அதுவும் நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டிலே சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, வேலூர், பாண்டிச்சேரியில் எக்ஸாம் சென்டர்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது eleven two twenty twenty five evening ஆறுக்குள்ளார நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணி முடிச்சிடணும். ஸோ எக்ஸாம் அப்படிங்கிறது ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான். இந்த ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிற பேப்பரும் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் கோரில் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான சிலபஸ் ஆல்சோ கண்டிப்பாக இதில் இருக்கும். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் இருக்கும். நம்ம வந்து இங்கிலீஷ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். So and then G S one, G S two, G S three, G S four அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுக்கான என்டையர் த சிலபஸ்மே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்து ரீட் பண்ணி பார்த்துட்டு அந்த நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ that and third பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அண்ட் பர்சனல் டெஸ்ட் இருக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் கவர்மெண்ட் சொல்லியிருக்கிற குரூப் ஏ கேட்டகரியில் இருக்கிற சர்வீஸில் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். ஸோ சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஃபார் ப்ரிலிம்ஸ்க்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மெயின்ஸ்க்கான சிலபஸ்மே இல்லை டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இதை செக் பண்ணி பாருங்கள். That's it friends. இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற இந்த நைன் செவன் வேகன்சிஸ்க்கான என்டையர் the information டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஃபர்தராக இதை பற்றின டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம நீங்கள் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் அண்ட் thank you.